Purnima கூட குணசீலனின் கோபமான கேள்வியில் அயர்ந்து போக லிசி அயராமல் முகம் மலர்ந்தாள். ஐயோ, அப்படி மட்டும் நீங்க இடம் கொடுத்துட்டீங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா சார்? இப்படி ஒரு பதிலை குணசீலன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. என்ன என்பதை அவனது முகம் காட்டி கொடுத்து விட்டது. முகம் மாறிப்போனவனாக அவன் அவசர அவசரமாக பூர்ணிமாவை பார்த்தான். அவன் பயந்ததைப் போலவே அவள் முகம் கடுகடுப்பாக இருந்தது. போச்சுடா, இவ சும்மாவே என்ன சந்தேகப்பட்டு தொலைப்பா. இந்த பெண் வேற எரிகிற கொல்லியில எண்ணெய ஊற்றி வைக்கிறாளே. சமீப காலமாக பூர்ணிமாவுடன் ஜாடையாக கூட பேச முடியாமல் தவித்து போயிருந்தான் குணசீலன். ஊட வைத்த பேச அரவிந்தனும் அதை தூண்டிவிட சரளாவும் கூட இல்லாத காரணத்தினால் பூர்ணிமாவுடன் வெறும் பார்வையை மட்டுமே அவனால் பகிர்ந்து கொள்ள முடிந்தது. இந்த மகராசி எங்கே இருந்து வந்தாலோ வெறும் பார்வையை பார்க்க கூட முடியாமல் அதுக்கும் வேட்டு வச்சிடுவாளோ. அவன் நொந்து போனான். இனிமேலும் நாகரிகம் பார்த்தால் வேலைக்கு ஆகாது என்ற லுக் லிசி, எனக்கு வேலை பார்க்கணும். உங்களுக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா வேலை வெட்டி இல்லாதவங்க கிட்ட போய் பேசுங்க. என்னிடம் ரம்பம் போடாதீங்க. ஆல்ரெடி உங்க பேச்சால் எனக்கு தலைவலியே வந்துருச்சு. இப்பதான் வெளியில போய் விடுதலை காத்தை சுவாசித்துட்டு ஒரு காப்பியை குடித்துவிட்டு தலைவலியை விரட்டி விட்டு வருகிறேன். திரும்பவும் போன தலைவலியை வர வைக்காதீங்க ப்ளீஸ். உங்களுக்கு கோடி புண்ணியமா போயிடும். வாங்குகிற சம்பளத்துக்கு வேலையை பாருங்க. விடுங்கம்மா. விட்ட கையோடு கும்பிட்டு விடுபவனைப் போல குணசீலன் பேசிய விதத்தில் பூர்ணிமாவின் முகத்திலிருந்து கடுமை குறைந்தது. அதை பார்த்த பின்னால் தான் குணசீலனுக்கு போன நிம்மதி மீண்டும் வந்தது. அவன் பேசிய வார்த்தைகளுக்கு வேறு ஒருவராக இருந்தால் சங்கடப்பட்டு போயிருப்பார்கள். லிசி எதற்கும் அசைத்து கொடுக்காத ரகமாக இருந்தாள். ஐயோ, செம்ம ஜோக் அடிக்கிறீங்க சார். உங்க கூட பேசிட்டு இருந்தா நேரம் ஓடுறதே தெரியல. பட் ஜோக்கா இருந்தாலும் நீங்க சரியா சொன்னீங்க சார். வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும். It is so great, I like you very much. முகத்தில் மாறாத சிரிப்புடன் அவள் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். குணசீலன் தற்காலிக நிம்மதியடைந்து தவனாக பூர்ணிமாவை பார்த்தான். இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனே. அவள் முகத்தில் லேசான சிரிப்பிருந்தது. இவளுக்கு எந்த நிலைமையை பார்த்து சிரிப்பு வருதா? அவனுக்கு சிரிப்பு வந்தது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் அவர்கள் மனதில் நெருங்கிவிட்டதைப் போல உணர்ந்தார்கள். வேலை முடிந்து எழுந்த குணசீலனுடன் சேர்ந்து நடந்தாள் லிசி.
காலையில் ஆட்டோ ஆட்டோவில் வந்தேன் சார் என்றார். ம். குணசீலன் வேகமாக நடந்தான். திரும்பி போகிறது எப்படின்னு யோசிச்சேன். நல்ல வேளையாக நீங்க இருக்கீங்க. அவன் அந்த பேங்கில் இருப்பதற்கும் அவளது நல்ல வேலைக்கும் என்ன சம்பந்தம் என்று அவனுக்கு சுத்தமாய் புரியவில்லை. அவனுடைய பஜாஜ் டிஸ்கவர் வண்டிக்கு பக்கத்தில் தான் பூர்ணிமா அவளுடைய ஸ்கூட்டியை நிறுத்தியிருந்தாள். இன்னைக்கு சிரிச்ச முகமா இருக்கிறதா என்ற நினைவு அவனுக்கு. அவள் வண்டியை எடுக்க வரும்போது தனிமையில் இரண்டு வார்த்தைகள் அவளுடன் பேசிவிட வேண்டுமென்று அவன் எண்ணியிருந்தான். அதற்கு வசதியாக பூர்ணிமாவை முன்னால் நடக்க விட்டு பின்னால் அவன் விரையும் போது வேகத்தடை போல லிசி அவனை தனது பேச்சால் வழிமறைத்தாள். ஏங்க, வேலையை தான் பார்க்க விடலன்னா வீட்டுக்கும் என்ன போக விட மாட்டீங்களா? உங்க கூட வீட்டுக்கு வரதா நானும் உங்க கூடவே வரேன் சார். என்னது? அவள் பேசியது பூர்ணிமாவின் காதுகளில் விழுந்துவிடக் கூடாதே என்ற கவலையுடன் கடவுளை மனதிற்குள் வேண்டி துணைக்கப்படி குணசீலன் முன்னே பார்த்தான். அவன் வேண்டிய போது கடவுள் தூங்கிவிட்டார் போல. லிசியின் சத்தமான பேச்சு மிக சரியாக பூர்ணிமாவின் காதில் விழுந்து வைத்தது. குணசீலனை திரும்பி பார்த்த பூர்ணிமாவின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அவன்தான் எப்படி கண்டித்தாலும் தட்டிவிட்டு போகிற ரகமாய் இருந்து தொலைக்கிறாள, இன்னும் அவ கூட இவனுக்கு பேச்சென்ன வேண்டி கிடக்கு? பாவம் குணசீலனுக்கும் பூர்ணிமாவின் கடைக்கண் பார்வையை தவிர வேறு எதுவும் வேண்டியிருக்கவில்லை என்பதை பூர்ணிமா உணராமல் போனாள். ஏமா, நீங்க தெளிவாதானே இருக்கீங்களா? குணசீலன் லிசியை பல்லை கடிக்க, அவ தெளிவாதான் இருக்கா என்று பூர்ணிமா பல்லை கடித்தாள். ஏன் சார் அப்படி கேக்குறீங்க? லிசி அப்பாவியா இமை கொட்டினாள். இவள் ஒன்றுமே தெரியாத பேபினா இந்த உலகத்தில் எல்லாருமே விவரமில்லாத பச்சை குழந்தைகள் தான். பூர்ணிமாவுக்கு தாங்கவில்லை. என் கூட ஏமா நீங்க வரணும்? குணசீலன் கேள்வியை வீச, உங்க கூட வீட்டுக்கு தான் வரணும் சார், வேறெங்க வரணும் என்று என்னவோ குணசீலன் அவளை வீட்டை தவிர வேறு இடத்திற்கு அழைத்தது போலவும் அதற்கு அவள் முடியாதென்று மறுப்பதைப் போலவும் அவள் சொல்லி வைத்தாள். குணசீலன் தலையை பிடித்து கொண்டு பூர்ணிமாவை பார்க்க, இது உனக்கு தேவைதானா என்று அவள் பார்வையால் எரித்தாள். What you mean Lissy? பொறுக்க முடியாமல் குணசீலன் அதட்டி வைக்க, எனக்கு உங்க வண்டியில லிஃப்ட் கொடுங்க சார், நீங்களும் நானும் ஒரே வீட்டுக்கு தானே போகிறோம் என்று ஒரு வழியாக பதில் சொன்னாள் லிசி. ஒரே வீட்டுக்கா? குணசீலனின் புருவங்கள் உயர்ந்தன. ஐ மீன் ஒரே தெளிவில் தெருவில் இருக்கிற வீடுகளுக்குன்னு சொல்ல வந்தேன் சார், லிசி விளக்கம் சொன்னாள். அதற்கு மேலும் அங்கே தாமதிக்க முடியாதவளாக பூர்ணிமா அவளது ஸ்கூட்டியில் ஏறி பறந்து விட்டாள். அவளது வேகத்திலிருந்து அவளது கோபத்தின் பரிமாணம் தெரிய குணசீலன் வெகு கொண்டான்.
என் வண்டியில லேடிஸிய உட்கார வைத்து ஓட்டியதில்லை லிசி. சோ நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லேடின்னு சொல்லுங்க. ம், தேவையில்லாத கற்பனையை வளர்க்க வளர்த்துக்காதீங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்க? நான் உங்களை நம்பி வந்தவள் சார். சே, கடுப்பை கிளப்பாம ஆட்டோவை பிடிச்சு வீட்டுக்கு போய் சேருங்க. பூர்ணிமாவுடன் பேச முடியாத கோபத்தை வண்டியை உதைத்து கிளப்புவதில் காட்டிய குணசீலன் போய்விட்டான். சிக்க மாட்டேங்கிறானே. லிசியின் முகத்தில் ஏமாற்றம் கவிந்தது. நீ வேலை பார்க்க போகும் பேங்கில் தான் அவனும் வேலை பார்க்கிறான். அப்பா டெபுட்டி தாசில்தார், அம்மா பெரிய இடத்தில் பிறந்தவங்க. ஒரே தம்பிதான். அவனும் இரண்டு வருஷத்தில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான். திருநெல்வேலியில் இந்த ஏரியாவில் இவ்வளோ பெரிய வீடு இருக்குன்னா சும்மாவா? இவங்களுக்கு இன்னும் இரண்டு வீடு இருக்கு. அம்பா சமுத்திரம் பக்கத்துல பூர்வீக கிராமத்துல வயல் தோட்டமுன்னு பூர்வீக சொத்தும் இருக்கு. பேங்க் ஆபீசருக்கு பரீட்சை எழுதியிருக்கானாம். எம்பிஏ படிக்க சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனான். அந்த படிப்பையும் முடிச்சிட்டு போன வருஷம்தான் திரும்பவும் இந்த ஊருக்கு திரும்பி வந்தானாம். ஆள் பார்க்க கம்பீரமாக இருக்கிறானே என்ற நினைவிலேயே அவன் யாரென்று கேட்டு வைத்த லிசிக்கு ஆனந்தன் இத்தனை விவரங்களையும் அள்ளி கொட்டினார். கேட்டுக்கொண்டிருந்தவளின் மனம் கணக்கு போட்டது. இப்படிப்பட்ட மணக்கு கணக்கு மனக்கணக்குகளை போடுவதில் அவள் வல்லவள். அவளுடைய பின்னணி அடிபட்டது. வேலை செய்ய போய் வீட்டுக்காரியாக மாறிய தாய்க்கும் மகளாய் பிறந்தவள் அவள். ஊராரி மனைவி என்று சொல்லாமல் போனாலும் ஓரளவு வசதிகளை அள்ளியிருந்த அந்த மனிதரிடம் ஒட்டுண்ணியாக உறிஞ்சி தன் வசதிகளை மேம்படுத்திக் கொண்ட தாயின் அத்தனை சாகசங்களையும் கண்கூடாக கண்டிருந்தவள் அவள். அவரும் ஒரு நாள் போய் சேர்ந்து விட்டார். அதற்கு பின்னால் தன் வாழ்க்கையின் கஷ்டமான பகுதியை அவள் பார்க்க நேர்ந்தது. சட்டப்படி உரிமை இல்லாத மனைவி லிசியின் தாய்க்கு எந்தவித பொருளாதார பாதுகாப்பும் கிடைக்கவில்லை. குடியிருப்பு வீட்டுக்கு வாடகை கொடுக்க கூட வசதி இல்லாமல் அவள் மீண்டும் வேலைக்காரியாக மாற வேண்டியிருந்தது. சொந்த வீடு, இது லிசிக்கு பெரிய கனவு. அவள் வேலை பார்த்து சேர்த்து வைத்து அவளைப் போல சம்பாதிக்கும் ஒருவனை மனனம் செய்து அதன் பின்னால் இருவருமாக சேமித்து ஒரு வீட்டை கட்டும் நீண்டகால திட்டத்திற்கு அவள் தயாராக இல்லை. அவளுக்கு தெரியும், அவளுடைய வாழ்க்கையின் பின்னணியின் காரணம் காட்டி நிறைய ஆண்கள் அவளை மணமுடிக்க தயங்கி ஒதுக்கி போவார்கள் என்பது. எனவேதான் அவள் வலை விரிக்க முடிவு செய்தாள். அவளுடைய தாயைப் போலவே மனைவியுடன் இருப்பவனுக்கு வலை விரிக்காமல் திருமண வயதில் நல்ல வேலையுடன் சொந்த வீட்டுடன் இருக்கும் வசதியான மாப்பிள்ளைக்கு வலை விரிக்க வேண்டும் என்பது அவளது தீர்மானம்.
அவள் தாயைப் போல வாழ்க்கையில் தோற்றவளாக இருக்கக்கூடாது. தாய் இழந்த அத்தனையும் ஜெயிப்பவளாக இருக்க வேண்டும். இப்படியாகத்தான் குணசீலன் லிசியின் மனக்கணக்கில் மாட்டிக்கொண்டு விட்டான் என்றால் பாவம். தானுண்டு வேலையுண்டு மனதில் குணசீலன் தன்னை காதலிக்கிறானா இல்லையா என்ற போராட்டம் உண்டு என்று இருந்த பூர்ணிமா வேறு ஒன்றில் மாட்டிக்கொண்டாள். சரளாவின் இடத்திற்கு லிசி வந்து சேர்ந்து இரண்டு நாளில் அரவிந்தன் இடத்திற்கு தர்மபுரியிலிருந்து மாறுதலாகி வந்து சேர்ந்தான் சுரேஷ். வந்து சேர்ந்தவன் எதேச்சையாக சுகுணாவிடமும் அவனுடைய ஊரை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது அவனுடைய இனம் எதுவென்று சொல்லிவிட்டான். அப்படியா? அதோ அந்த கார்னர் சீட்டில் இருக்கிறாளே பூர்ணிமா, அவளும் உங்க ஆளுங்க தான் என்று சுகுணா சொல்லிவிட்டாள். இன அபிமானம் கொண்ட சுரேஷ் பூர்ணிமாவை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தான். அவளுடைய சொந்த ஊர் பெரிய குளம். அப்பா வசதியான வியாபாரி, ஒரே அண்ணன் இன்ஜினியராக வேலை பார்க்கிறான். தங்கைக்கு திருமணம் முடிந்துவிட்டதுதான் தனது திருமணம் என்று சொல்லிவிட்டான் என்பது போன்ற விவரங்களை தெரிய வந்ததில் அவன் மகிழ்ந்தே போய்விட்டான். இப்படிப்பட்ட பெண்ணை தான் அவனும் தேடிக்கொண்டிருந்தான். அவனை சொல்லியும் குற்றமில்லை. ஊர் உலகத்தில் திருமணத்திற்காக பெண்ணையோ மாப்பிள்ளையோ தேடுபவர்கள் என்ன மாதிரியான விவரங்களை சேகரித்து திருப்தி கொள்வார்களோ அதையேதான் அவனும் செய்தான். பூர்ணிமாவை அணுகி பேச முயன்ற போது அவள் இயல்பாக அவன் முகம் பார்த்து பேசினாள். சுரேஷிடம் முகம் பார்த்து பேசுவதில்தான் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. அவள் முகம் பார்த்து பேச ஆரம்பிக்கும் போதே கைகள் நடுங்கி வார்த்தைகள் தத்தி அடி தந்தி அடித்து வாயை திறந்தால் வார்த்தைகள் வராமல் காற்று மட்டுமே வந்து சே வந்து சேர்வதற்கு அவன் என்ன குணசீலனா? சுரேஷ் ஆயிற்றே. அவளை பொறுத்தவரை அவன் அவளுடைய வேலை பார்ப்பவன். அதனால் அரவிந்தனிடம் பேசுவதைப் போல இயல்பாக அவன் முகம் பார்த்து பேச அவளால் முடிந்தது. அதை புரிந்து கொள்ளாமல் குணசீலன் முகம் கருத்தான். அரவிந்தன் குணசீலனின் நண்பன், பூர்ணிமாவின் தோழியான சர்லாவின் காதலன். அவனுடன் பூர்ணிமா பேசுவதற்கும் சுரேஷுடன் பேசுவதற்கும் வித்தியாசம் இல்லையா என்று அவன் நினைத்தான். அடிக்கடி குணசீலனிடம் பேசும் சாக்கில் வருகிற சுரேஷின் பார்வை குணசீலனின் அருகே அமர்ந்து ரம்பம் போட்டு கொண்டிருக்கும் லிசியின் மீது படியாமல் பூர்ணிமாவை தேடிப்போய் அவள் மீது படிவதை அவன் கண்டு கொண்டிருந்தான். இவன் எதுக்கு அவளை நோட்டம் போடுறான்? அவனுக்கு ஒன்றும் தெரியாமல் போனது. அது அவனையே நோட்டமிட்டு கொண்டிருக்கும் லிசியின் கவனத்தில் குணசீலனின் முகமாறுதல் ப பட்டுவிடும் என்பது இவன் எதுக்காக அவளை யார் நோட்டமிட்டாலும் ஜெர்க்காகிறான்? இயல்பான பார்வைக்கும் மற்ற பார்வைகளுக்கும் இருக்கும் வித்தியாசத்தை பற்றி லிசிக்கா தெரியாது.
பூர்ணிமாவை பார்க்கும் குணசீலனின் பார்வையில் தெரியும். சொந்தம் அவளை கலங்கடித்தது. அவளுக்கு அப்படியொன்றும் குணசீலன் மேல் காவிய காதல் இல்லை இல்லைதான். ஏன் ஏன் வெறும் சாதாரண காதல் கூட இல்லையே. அவளுடைய காதல் இல்லை, வெறும் மனக்கணக்கு மட்டும்தான். இருப்பவர்களுக்கு ஒரு வீடு, இல்லாதவர்களுக்கு பல வீடு என்ற மனக்கணக்கும் அவளிடம் உண்டு. குணசீலன் கிடைக்காவிட்டால் வேறு ஏதாவது ஒரு குணக்குன்றனை அவள் தேடி பிடித்துக் கொள்வாள். அதற்கான சாமர்த்தியமும் அவளிடம் இருந்தது. என்ன ஒன்று, அதற்காக சில காலம் காத்திருக்க வேண்டும். அப்படி கிடைத்தாலும் குணசீலனைப் போல எல்லா நிறைகளையும் உள்ள ஒருவன் கிடைக்க மாட்டான். அதான் குணசீலனை இழப்பதற்கு லிசிக்கு துளி கூட விருப்பமில்லாமல் இருந்தது. அதே சமயத்தில் அணுக முடியாத குணசீலனை அணுகவும் அவளால் முடியவில்லை. லிசிக்கு அவளின் கவர்ச்சியான மேல் அபார நம்பிக்கையுண்டு. ஒரு சிரிப்பிலேயே காரியத்தை சாதித்துவிடும் சாகச வித்தைகளை கற்றவள் அவள். பலமுறை அவற்றை பலரிடம் பிரயோகித்து வெற்றியும் கண்டிருக்கிறாள். குணசீலனை கைப்பற்ற சிரிப்பு முதற்கொண்டு அவளிடம் இருக்கிற அனைத்து சாகச அஸ்திரங்களையும் பிரயோகித்து விட்டாள். அவள் வெற்றிதான் கிடைக்கவில்லை. எந்த முயற்சியை அவள் மேற்கொண்டாலும் எளிதாக அதை முறியடித்து ஒதுக்கி கொண்டான் குணசீலன். தங்குவதற்கு இடம் கேட்பது போல அவனின் வீட்டிற்கு எதிர் வீட்டில்தான் அவள் இருக்கிறாள் என்பதை தெரியப்படுத்தி விட்டாள். அவன் அதை கண்டு கொள்ளாமல் இல்லை. ஒரே தெருதானே என்ற சொந்தத்தையும் சொல்லி அவனுடைய வண்டியில் தொற்றிக்கொள்ள முயன்றாள். ஒரு நாள் தானே என்று அவன் கூப்பிட்டு கொண்டு போனால் அதே தொடர்கதையாக்கி விட வேண்டும் என்பது அவளது திட்டமாக இருந்தது. அதற்கும் அவன் முகத்தில் அடித்ததைப் போல ஒரு பதிலை சொல்லி அவளை புறக்கணித்து விட்டான். அதற்கெல்லாம் அயர்ந்து ஒதுங்கிக் கொண்டால் அவள் லிசியாகிவிட மாட்டாளே. அவள் சற்றும் மனம் தளராமல் தன் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டிருந்தாள். வணக்கம் ஆண்டி, நான் எதிர் வீட்டில் குடியிருக்கிற ஆனந்தர் மாமா வீட்டில் பேயிங் கெஸ்டா இருக்கேன். பந்தமாக சேலை உடுத்தி அதை கண்ணியமாக தோளை சுற்றி போர்த்தியிருக்கும்படி மடிப்பு வைத்து பின்பண்ணி தலைமுடியை ஒழுங்காக பின்னலிட்டு நெற்றியில் ஸ்டிக்கர் பொட்டுக்கு மேல் விபூதியும் கீறிட்டு கை குவித்தபடி காந்திமதியின் முன்னால் போய் பிரசன்னமாகி விட்டாள். முன்னறையில் சோபாவில் சரிந்து அமர்ந்து கால்களை டீப்பாயின் மேல் தூக்கி போட்டுக்கொண்டு டிவியில் கிரிக்கெட் பார்க்கும் ஆரம்பித்திருந்த சத்தியசீலன் தன் சுதந்திரம் பாதிக்கப்பட்டதில் கடுப்பாகி ஆளானான். இவ எதிர் வீட்டுக்கு புதுசா வந்திருக்கிற லேடியாச்சே, தினமும் ஒரு மார்க்கமா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஆனந்தனின் பின்னாலே உட்கார்ந்துகிட்டு போவா.
இன்னைக்கு என்ன திடீர்னு இழுத்து போத்திக்கிட்டு இங்க ஆஜராயிருக்கா? சத்தியசீலனுக்கு அவளை முதல் பார்வையிலேயே பிடிக்காமல் போய்விட்டது. அவன் லிசியை திருநெல்வேலியில் பல இடங்களில் நண்பர்களுடன் சுற்றி கொண்டிருந்த போது பார்த்திருக்கிறான். ஒவ்வொரு முறையும் அவள் சுற்றியிருக்கும் ஆண்களை திருப்பி பார்க்க வைக்கும் விதத்தில் பேசி சிரித்திருக்கிறாள். அவளது அந்த இயல்பான தோற்றத்திலும் நடவடிக்கையிலும் சத்தியசீலன் தவறு காணவில்லை. அவ அவளுடைய உரிமை, சுதந்திரம், அதில் தலையிடவோ கருத்து சொல்லவோ மற்றவர்களுக்கு உரிமை இல்லை என்பது அவனின் எண்ணம். சத்தியசீலன் தாயை முறைத்தான். அதை காந்திமதி கண்டு கொள்ளவில்லை. லிசி கண்டு கொண்டாள். அதன் விளைவாக சத்தியசீலனை வசீ வசீகரிக்கிற பேர்வழி என்று ஒரு சாகச சிரிப்பை உதிர்த்து வைத்தாள். அவள் அந்த சிரிப்பை சிரித்து வைக்காமல் இருந்திருந்தால் கூட சத்தியசீலன் அவளை கண்டு கொள்ளாமல் எழுந்து போய் விட்டிருப்பான். அவள் சிரித்து வைக்கவுமே யோசனையுடன் அங்கேயே அமர்ந்து விட்டான். இந்த அம்மாவுக்கு சூதுவாது தெரிந்து தொலைக்காது. இவ எந்த நோக்கத்தோட வீட்டுக்கு வந்து தொலைச்சிருக்கான்னு தெரியலையே. இவ கூட அம்மாவை தனியா விட்டுட்டு போக கூடாது. அவன் அங்கேயே அமர்ந்து விட லிசி அதை தவறாக புரிந்து கொண்டு விட்டாள். இவன் என்னை பார்க்க நினைக்கிறானா? அவள் மனதில் வெற்றி புன்னகை உதித்தது. அவள் காந்திமதியுடன் பேசியபடி சத்தியசீலனை ஊடும் பாடும் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த பார்வை அவனுக்கு ஓபானதாக இருக்கவில்லை. இவ எதுக்காக என்னை இப்படி பார்த்து வைக்கிறா? சத்தியசீலன் எரிச்சல் பட்டான். நான் உங்க மகனோட தான் வேலை பார்க்கிறேன் ஆண்டி. லிசி வெகு பவ்யமாக காந்திமதியின் முகத்தை பார்த்து கூறியதும் அவள் அடட அப்படியா என்று ஆச்சரியப்பட்டாள். ஆமாம் ஆண்டி, இத உங்க மகன் உங்களிடம் சொல்லவில்லையா? லிசி உரிமையுடன் கேட்டாள். இதில் சொல்ல என்ன இருக்கு? சத்தியசீலன் பல்லை கடித்தான். அவன் பெண்களை பற்றியெல்லாம் வீட்டில் வந்து பேச மாட்டாமா? காந்திமதி பெருமையுடன் சொன்னாள். சத்தியசீலனின் முகத்தில் கேலி புன்னகை உதித்தது. அதை பார்த்த லிசிக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. அவன் அவளை கேலி பார்வையாதான் பார்த்து கொண்டிருந்தான் என்ற விவரமும் அப்போதுதான் அவளது புத்திக்கு உரைத்தது. அண்ணங்காரனிடம் தோற்றுவிட்டதைப் போல தம்பிக்காரனமும் தான் தோற்றுவிட்டதை உணர்ந்து கொண்டாள் லிசி. அவனைப் போலவே இவனும் எதுக்கும் அசையாத ரகமாய் இருக்கிறானே. அவளுக்கு ஆற்றாமையாக இருந்தது. காபி சாப்பிடுமா? காந்திமதி உபசரணையாக கூறினாள். எதுக்கு ஆண்டி வீணா சிரமப்படுறீங்க? நம்ம வீடு, நான் எப்ப வேணும்னாலும் காப்பி சாப்பிட்டுக்குவேன். நமக்குள்ள எதுக்கு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? நான் என்ன மூன்றாவது மனுஷியா? காந்திமதியை உட்கார வைத்து கொண்டாள் லிசி.
அடுத்து கொஞ்ச நேரம் அவள் தேன் தடவிய போல வார்த்தைகளை அள்ளிவிட சத்தியசீலன் பொறுத்து கொள்ள முடியாதவனாக ஆனான். அம்மா, நைட்டு டிஃபன் ரெடி பண்ணலையா? எனக்கு பசிக்குது. வேறு வழியின்றி காந்திமதி எழுந்து கொள்ள லிசியும் விடைபெற வேண்டியதாகி விட்டது. சத்தியசீலனின் உதாசீன பார்வையை உதாசீனம் செய்தவளாய் அவள் அவனை பார்த்து ஒரு சாகச சிரிப்பை உதிர்த்து விட்டு தான் சென்றாள். ரொம்ப நல்ல மரியாதையான பொண்ணுடா. காந்திமதி சிலகித்தாள். இவளா நல்ல மாதிரியான பொண்ணு? சத்தியசீலன் தாயை முறைத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.